விவசாய தமிழன் 2.0 யூட்யூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 விற்பனை பதிவு இருக்குதுங்க. 10 ரூபா பட்ஜெட்டில் நிறைய நண்பர்கள் வந்து கண்ணுகள் கேட்டிருந்தீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம 10 ரூபா பட்ஜெட்டில் கண்ணுகளே வாங்குறது இல்லைங்க. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறக்க ஒரு வழி இல்லாமல் வந்து 10 ரூபா பட்ஜெட்டு கண்ணுகள் வாங்கியிருக்கிறவங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், விற்பனை பதிவு முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னென்னங்கிறது விவரம் எல்லாமே தெளிவாக புரியுங்க. எல்லாம் தெளிவாக கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாடல் கன்று எது வேணும் என்னங்கிறது ஸ்க்ரீன் தேக்க நம்பர் தொடர்பு கொண்டு விலைக்கு சொல்லி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாமுங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு கறவை மாடுங்க. நான்காம் ஈத்து மாடுங்க. தெளிவான மாடு, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் எதுவுமே இல்லைங்க. கன்று வந்து கிடாரிக்கன்று போட்டு 3 நாள் ஆகுதுங்க. மாடு நல்லா சோ குவாலிட்டியில் வருங்க. அதாவது வந்து மாடு வந்து திருவொம்பு டைப் நல்லா பழைய டைப் மாடுங்க. அதாவது நீங்கள் வந்து காளைக்கன்று, அதாவது பூச்சிக்கு வந்து காளைக்கன்று தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா இது மாதிரி மாடுகளுக்கும் நல்ல காளைகள் இனச்சேர்க்கை செஞ்சு போறக்கூடிய கன்றுகள் நாளைக்கு பூச்சிக்காளைக்கு நல்லதாக வரக்கூடிய அளவுக்கு நல்லா கண் இறங்கக்கூடிய மாடாக இருக்குங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. 2, 2.5 ஒரு நாளைக்கு பால் கறந்துக்கலாமுங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கலந்துக்கலாமுங்க. தெளிவான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேய்க்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நீங்கள் மாடு பார்த்தாலே தெரியும், புற மாடு அகலமாகட்டுங்க. மடி செட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடியாக அமைப்பாகட்டுங்க. வால் சன்னம்ங்க. நெத்தி நல்ல பட்டி விலாசம்னு சொல்லுவாங்க. நெத்தி பட்டி விலாசத்தோட நல்லா திருவும்போட நல்ல மாடுங்க. நல்லா ஒரு பழைய டைப்பில் நல்ல டைப்பான மாடுங்க. கன்று கிடாரி கன்று, சூப்பர் கன்றுங்க. காளை கன்று தான் சொல்லுவாங்க. அது மாதிரி நல்லா பெருங்கண்ணாக போட்டிருக்குதுங்க. மாட்டில் எந்த தப்பு தவறும் வராது. தெளிவான மாடு. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் நம்ம ஜாயிண்ட் ஆர்டர் பண்ணி நம்ம வந்து தெளிவாக வந்து இறக்கி கட்டி கொடுத்து முழு தொகையை நீங்கள் மறுபடியும் கொடுத்தா போதுங்க. மாட்டில் தெளிவான மாடு. நீங்கள் கறக்கறக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குணமாக நல்ல படிமானமான மாடுங்க. காலை அணைக்கவே வேண்டியது இல்லைங்க. நீங்கள் போய் மடிக்கு தண்ணி இறச்சிங்கனாலே போதும், காலை எடுத்து வச்சு நின்றுக்குங்க. மாட்டில் தெளிவான மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 53,500 சொல்லியிருக்கிறோங்க. 2 1 முன்ன பின்ன கொடுக்கலாங்க, பெருசாக குறைக்க முடியாதுங்க. மாட்டில் தெளிவான மாடு. எந்த தப்பு தவறு இருந்தாலும் நம்ம ரிட்டன் எடுத்துக்கலாமுங்க. அதில் வந்து நம்ம உறுதியாக சொல்லிடலாமுங்க. மாட்டில் எந்த தப்பு தவறும் வராதுங்க. மாடுக்குன்னு நடுமே சொல்லி சுத்தம். தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல நம்பர் 1 காங்கேயம் கிடாரிங்க. நல்ல சோ குவாலிட்டியில் நல்ல பால் வெண்மை நிறத்துலைங்க. கால் கருப்போ நல்ல நிறக்காலோட நல்ல கொம்புதெல்லாம் திமிழ் கட்டாகட்டுங்க, புறமாடாகட்டுங்க, முதுகுல கருவண்ணி ஆகட்டுங்க, தாடகுடி ஆகட்டுங்க, எல்லா வகையிலும் ஏ கிளாஸில் வருங்க. நம்பர் 1 கண்ணாக வருங்க. கண்ணு தெளிவான கண்ணுங்க. நல்ல சோ குவாலிட்டியான கன்று. மேக்ஸிமம் சோ குவாலிட்டிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தலைன்னா வந்து அந்தளவுக்கு தெளிவான கன்று வந்தால் மட்டும்தான் சொல்கிறோம். இந்த கிடாரி டாப் கிளாஸ் கிடாரியே வருங்க. கிடாரி வந்து இன்னும் பல்லு போகிறதுக்கு ஒரு 6 மாதம் டு 8 மாதமே ஆகுங்க. இன்னும் வந்து பல் இப்போதைக்கு போடாதுங்க. வயது பார்த்திங்கன்னா 18 மாதம் ஆகுதுங்க. கிடாரி தெளிவான கிடாரிங்க. இன்னும் வந்து இனச்சரிக்கை செய்யலைங்க. இன்னும் ஒரு 2 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயிராகிற ஸ்டேஜ் வந்துடுங்க. நீ காளைக்கு தெரிகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. நல்ல காளைக்கு சேர்த்தி நல்ல கன்றுகள் எடுக்கலாமுங்க. மாட்டில் தெளிவான மாடாக வந்து சேரும். ஒரு மாடு ஒரு மாடு நல்ல பெருங்கூட்டு மாடாக, நல்ல தெளிவான மாடாக, நல்ல ஷோ குவாலிட்டியில் நம்ம வந்து ஒரு மாடு நல்ல ஒரு கம்பீரமான மாடாக வச்சுருக்கோம்னு ஆசைப்படுறீங்க. இந்த கண்ணை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 37,500 சொல்லிக்கிறவங்க. ரெண்டு ஒன்று முன்ன பின்ன இருந்தாலும் இது மாதிரி கிடாரிகள் வந்து இந்த இடத்துக்கு ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குதுங்க. நல்ல கிடாரி யாருமே வந்து கொடுக்குறதுக்கு நல்லா பெருமாட்டுங்கன்னுங்க. நம்மளோட தாய் ஃபோட்டோ வீடியோ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மாட்டில் தெளிவான மாடாக வருங்க. கறவைக்கு அதே மாதிரி ஒரு தாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரம் 3.5 படிக்கு மேலே கறவை வருங்க. கிடாரி A1 கிடாரி, நல்லா நம்பர் 1 கிடாரிங்க. எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு தெளிவான கிடாரி. நீங்கள் பார்த்தாலே தெரியும். கொம்போட்டத்துலேருந்து உடம்பு நீட்டு போக்குலேருந்து எல்லாமே இருக்குங்க. கிடாரி தெளிவான கிடாரி. சுழி சுத்தத்துக்கு குணத்துக்கும் பார்த்தீங்கன்னா மடிக்கூச்சம் உடல் கூச்சம் எதுவும் இல்லைங்க. தெளிவான கிடாரி. தட்டு தீவனம் எதுக்குமே பிரச்சனை இல்லைங்க. தேவைப்படுபவர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூணாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நல்லா பூச்சிக்காலைக்கே தரமான கண்ணாக வந்து சேருங்க. பூச்சிக்காலைக்கு வந்து ஏற்றவாறு வந்து சேரக்கூடிய தெளிவான மயிலை காளை கண்ணுங்க. நல்ல இரட்டை அமைப்புங்க. முகத்தில் அருமையான முகமும் நல்ல கொம்பு சன்னத்தில் வால் சன்னம் இருக்குதுங்க. நல்லா நெஞ்சாங்குழ அகலம் இருக்குதுங்க. ஒரு துளி கூட கொடிதாடியே இல்லாமல் முகத்தில் நல்ல சிறு முகம்னு சொல்லுவாங்க. நீட்டு போக்காகட்டும் நிறக்கால் ஆகட்டும் எல்லா வகையிலும் டாப் கிளாஸ் கண்ணாக வருங்க. கண்ணு தெளிவான கண்ணு. வயது இருந்த ஒரு 8 மாதம் தான் இருக்குங்க. கண்ணில் தெளிவான கண்ணுங்க. கொண்டு வந்தோடனே காட்டுக்குள்ளே முடுக்கிட்டோமுங்க. கண்ணு எந்த குறையும் சொல்ல முடியாது. சுழி சுத்தமுங்க. 8 பல் தெளிவாக இருக்குதுங்க. குறைக்கடவு எதுவும் இல்லைங்க. கால் விலங்கு வால் விலங்குலாம் எதுவுமே இல்லைங்க. 100% சுழி சுத்தமான கன்று, தெளிவான கண்ணுங்க. ஒரு கன்று ஒரு கன்று மயில கன்று தெளிவான கண்ணை வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்படுறீங்க, இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாம். ரேஸுக்கும் பயன்படுத்தலாம், ஜல்லிக்கட்டுக்கும் பயன்படுத்தலாமுங்க, பூச்சிக்காளி பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தலாமுங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் தெருவில் ஓடுறதுக்கு நல்லா வேகம் வருமுங்க. கண் நல்லா வெறப்பான கன்று, நல்லா சூட்டிப்பான கன்றுங்க. ஒரு செகண்டு கூட நிற்காதுங்க. அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு படபடப்பு நல்ல பவரான கன்றுங்க. கருக்க மயில கண்ணாக வந்து சேருங்க. வெள்ளை மயில் கால் கருப்போட கருவண்ணியோட நல்ல கண்ணாக வருங்க. தேவையான அளவுக்கு வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்லா முதி பார்த்தீங்கன்னா நல்லா பெரும் முதின்னு சொல்லுவாங்க. நல்லா பெருநடையில் நடக்கக்கூடிய தெளிவான கன்று மயிலை காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 26,500 சொல்லியிருக்கிறோங்க. இந்த வாரம் போஸ்ட் பண்ணிக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு 1000 2000 விலையில் வந்து முன்ன பின்ன தான் இருக்குங்க. இருந்தாலும் வந்து அந்தளவுக்கு கன்று தரம் இருக்குதுங்க. விலை அதிகம்னு வந்து சொல்கிறீங்க வந்து எப்போவுமே சொல்கிறதானுங்க. தரமான கன்று வேணும் வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க மட்டும் கன்றுகளுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நான்காவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கன்று இருக்குதுங்க. 5 கன்றுமே பார்த்தீங்கன்னா ஒன்றை கண்டாப்புல தான் இருக்கும். இதில் நீங்கள் வீடியோவில் பார்த்து டிஃப்ரென்ஸே தெரியாதுங்க. புதுசாக பார்க்குறீங்க யாருக்கு வந்து இந்த கன்று எது, இதுக்கு அடுத்து வரப்போகிற கன்று எது அப்படிங்கிற எதுவுமே தெரியாது. எல்லாம் ஒன்றை கண்டாப்புல இருக்குங்க. மொத்தம் வந்து 4 கன்று இருக்குதுங்க. 2 ஜோடி 4 கன்று இருக்குதுங்க. கன்றுகள் எல்லாமே சுழி சுத்தமான கன்று, நல்லா ஓரளவுக்கு நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கன்று தானுங்க. கண்ணில் தெளிவான கன்று, நீங்கள் பார்த்தாலே தெரியுங்க. நல்லா இரட்டை தேவன் அமைப்பு, நல்லா மான் குட்டியாட்ட தெளிவான கன்றுங்க. இதே மாதிரி ஒரு 10 ரூபா 11 ரூபா 12 ரூபா அந்த பட்ஜெட்டில் முன்ன பின்ன வரலாமுங்க. மொத்தம் வந்து 4 கன்று இருக்குதுங்க. நீங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொரு கன்று பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்றை கண்டாப்புல தெரியுங்க. மொத்தம் வந்து இதில் இதே மாதிரி 4 கன்று இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் சின்ன பட்ஜெட்டில் வேணும் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. மேக்ஸிமம் நம்ம அது பண்ணுறதுல இருந்தாலும் வந்து நீங்கள் ரொம்ப வந்து கம்பல் பண்ணி நிறைய நண்பர்கள் கேட்டுட்ருக்கிறீங்க. 10 ரூபா பட்ஜெட்டில் கன்று வாங்கி கொடுங்க, கன்று வாங்கி கொடுங்க அப்படின்னு. அந்த நண்பர்களுக்காகத்தான் வந்து இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா சின்ன கன்றுகளை வந்து அதில் செலக்ட் பண்ணி ஒரு 4 கன்று வாங்கிட்டு வந்துருக்கிறோமுங்க.
இந்த கன்றுலாம் வேணுங்க நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல சூட்டிப்பான கன்றுங்க. எல்லா கன்றுக்கும் சுழி சுத்தமெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. வால் இறக்கமாக இருக்குதுங்க. 8 பல் தெளிவாக இருக்குதுங்க. தாமணி சுழியில் இருக்கிறதும் இருக்குதுங்க. நல்ல இரட்டை தேவனம் எப்படி நீட்டு போக்கில் நல்ல முகத்தில் நல்ல சிறுங்காதலிங்க. நெஞ்சாங்குழத்தோட கொடிதாடையும் இல்லாமல் இருக்கக்கூடிய கன்று எல்லாமே வந்து தெளிவான கன்றுங்க. மொத்தம் வந்து இதில் 4 கன்று இருக்குதுங்க. 4 கன்றுமே தெளிவான கன்று. ஒரு 10 ரூபாயிலிருந்து 13 ரூபா பட்ஜெட் வரைக்கும் வருங்க. தேவை நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தனிப்பட்ட முறையில் வீடியோக்கள் வாங்கி நீங்கள் வந்து பார்த்து அதில் உங்களுக்கு எந்த கன்று பிடிக்குது அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணி நீங்கள் வந்து அந்த கன்றை மட்டும் எடுத்துக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நம்ம ஜாயிண்டோட பண்ணி அனுப்பிச்சி கொடுத்தோம். நீங்கள் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து இறங்கி நீங்கள் சுழி சுத்தமெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் கூட வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து முழு தொகை கொடுக்கலாமுங்க. அடுத்ததாக வந்து பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி காளை கன்றுங்க. செவலை மயிலை காளை கன்றுங்க. நல்லா தெளிவான வீடியோ எடுக்க முடியலைங்க, காட்டுக்குள்ளே இருக்குது. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணுடைய தெளிவான வீடியோ பார்க்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 43,500 சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டு ஒரு 1500 முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. செவலை மயிலையில் நல்லா தெளிவான ஜோடி கன்று, சுழி சுத்தமான கன்று தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. இதே வந்து மயிலக்கன்று செவலைக்கன்று வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. மயிலை மயிலை வேணாலும் வந்து எடுத்துக்கலாமுங்க. உங்களுக்கு எது மாதிரியான கன்றுகள் வேணும் அப்படிங்கிற நீங்கள் வந்து ஸ்கீல் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மேலே ஸ்க்ரீனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டேட் இருக்குங்க, தேதி இருக்கும், என்ன தேதியில் பதிவேற்றம் செஞ்சுருக்குன்னு பாருங்கள். என்ன விலையில் வந்து நம்ம சொல்லியிருக்காங்கிற சொன்னீங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து கன்றுகள் தெரியும். நம்ம நிறைய கன்றுகள் போஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் வந்து யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வீடியோ பார்த்துட்டு கன்று பார்த்தாங்கன்னா அது என்ன விலைன்னு சொன்னீங்கன்னா நம்மளுக்கு வந்து தெளிவாக கேட்க தெரியாதுங்க. நம்ம வந்து தெளிவாக நம்மளால் வந்து சொல்ல முடியாதுங்க எந்த கன்று அப்படிங்கிறத. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட எப்போவுமே வந்து காளைக்கன்று கிடாரிக்கன்று எல்லாமே வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. எப்போவுமே வந்து நம்ம வச்சுருப்போமுங்க. ஒரு 2 கன்று 3 கன்று 5 கன்று வரைக்கும் இருக்குமுங்க. நீங்கள் அப்படியே இல்லைனாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு காளைக்கன்று உங்களுக்கு என்ன வேணும், காளைக்கன்று வேணுமா, கறவை மாடு வேணுமா, கிடாரி கன்று வேணுமா, இல்லை சென மாடு வேணுமா, இல்லை வெறும் மாடு வேணுமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு என்ன வேணும் அப்படிங்கிற தெளிவாக கேட்டிங்க அப்படின்னா என்ன விலையில் வேணும், என்ன கலரில் வேணும், நீங்கள் என்ன ஊர்லேருந்து கூப்பிட்றீங்க, இது எல்லாமே தெளிவாக சொன்னால் தான் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பயன்பாட்டுக்கு வாங்குவாங்க. கிருஷ்ணகிரியில் தெருவில் ஓடுறதுக்காக வாங்குவாங்க, மதுரை சைடுனா வந்து ஜல்லிக்கட்டுக்கு வாங்குவாங்க, புதுக்கோட்டை சைடு ஜல்லிக்கட்டுக்கு வாங்குவாங்க, ஜோடிக்கு வாங்குவாங்க. இதே வந்து கொங்கு மண்டலத்தம்னா இந்த பக்கம் சேலம் இந்த பக்கம் சைடு வந்து எருத்தாட்டத்துக்கு வாங்குவாங்க, பொள்ளாச்சி சைடு ரேஸுக்கு வாங்குவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு மாதிரி வந்து கன்றுகள் வாங்குவாங்க. அந்தந்த ஏரியாவுக்கு எந்தெந்த கன்றுகள் செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து பிரித்து தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோங்க. அதனால் தொடர்பு கொள்ளும் நண்பர்கள் இந்த விலையில் வேணும், இந்த கலரில் வேணும், இந்த வயசில் வேணும் அப்படிங்கிற தெளிவாக சொன்னீங்க அப்படின்னா தான் நம்ம வந்து மாடுகள் கன்றுகள் நம்ம கொடுக்க முடியுங்க. அதை தவிர பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய மாடுகள் நம்ம சொன்ன மாதிரி எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இல்லைன்னா கம்பல்சரி ரிட்டன் எடுத்துக்கலாமுங்க. நீங்கள் வந்து மற்றதெல்லாம் எப்படி தெரியாது, நம்மளை பொறுத்தளவுக்கு மாடுகள் கன்றுகள் தெளிவாக இருக்குமுங்க.
காளைக்கன்று கிடாய்க்கன்று எதாக இருந்தாலும் சுழி சுத்தமாக அதெல்லாம் எதுவாக இருந்தாலும் தெளிவாக இருக்குங்க. காங்கேயம் காளைக்கன்று வாங்கி கொடுத்தாலும் 2 காய் தெளிவாக இருக்குங்க. 2 காய் இல்லாமல் ஒரு காய் இருந்தாலும் நம்ம ரிட்டன் எடுத்துக்கலாமுங்க. நம்ம சொல்லக்கூடிய வீடியோவிலே வந்து எல்லாமே தெளிவாக சொல்லிடுவோங்க. ஏதாவது குறை இருந்தாலும் தெளிவாக சொல்லிடுவோம். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து பார்க்காம நீங்கள் வந்து நம்ம ஏதோ ஒரு சில இது குறை இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அக்செப்ட் பண்ண முடியாதுங்க. வீடியோவில் தெளிவாக வந்து குறை இருந்தால் நம்ம சொல்லிடுவோங்க. மேக்ஸிமம் குறை இருக்கிறனால வாங்க மாட்டோம், அப்படி இருந்தாலும் நம்ம சொல்லிடுவோங்க. அதனால் வந்து நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒவ்வொரு கண்ணுக்கும் என்னென்ன தெளிவான விளக்கம் கொடுக்குறோங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுனா தான் நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் வந்து டீட்டெயில் கேட்குறதுக்கு சரியானதாக இருக்குங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் நைட் 10 மணி 11 மணிக்கெலாம் கூட ஒரு சில நண்பர்கள் கூப்பிட்றாங்க. அதனால் வந்து காலையில் 7 மணிலேருந்து நைட் 10 மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளுங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா இனச்சேர்க்கைக்காக வந்து நம்ம வந்து காங்கேயம் காலையில் 5 காளைகள் வச்சுருக்கிறோங்க. காராம்பசு, மயிலை, செவலை எல்லாத்துலேயும் சேர்த்து 5 காளை வச்சுருக்கிறோங்க. அது போக தஞ்சாவூர் குட்டை காளை வச்சுருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் வந்து அதையும் பயன்படுத்திக்கலாமுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா காராம்பசு காளையும் செவலை காளை, தஞ்சாவூர் குட்டைக்காளை இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா டோர் டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. டோர் டெலிவரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து காளை கொண்டு வந்து சேர்த்தி நம்ம அதுவும் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து மாடு வந்து வண்டியில் ஏறாது, இந்த வண்டியில் ஏறப்போ குதிக்கிறது அது மாதிரியான பிரச்சனைகள் வருங்க. வயசானவங்க இருப்பாங்க, அவங்களாலே வந்து கொண்டு போக முடியாதுங்க, ட்ராவல் பண்ணி கொண்டு போக முடியாது அப்படிங்கிற காரணத்தினால அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூர் பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் வந்து கூகுள் மேப்பில் வேந்தன் கேட்டில் ஃபார்ம் டைப் பண்ணாலே வந்து நம்ம பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. அந்த லொக்கேஷன்லேருந்து ஒரு 100 கிலோமீட்டருக்கு சரௌண்டிங்ஸில் உள்ளே இருந்தது அப்படின்னா நம்ம வந்து டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாமுங்க. ஆட்டோ சார்ஜஸ் ப்ளஸ் காலேஜ் சார்ஜஸ்ங்க. என்ன தெளிவான வேணும்னா தொடர்பு கொண்டு மேலும் விவரங்கள் நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் குரூப்னு ஒன்று வச்சுருக்கிறோமுங்க. லைவ் போஸ்ட் ஒன்று வச்சுருக்கிறோங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகள் கன்றுகளை வந்து நம்ம வீடியோ எடுத்து லைவ் போஸ்ட் பண்ணுவோமுங்க. அந்த லைவ் போஸ்ட்டுடைய உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிறோங்க. அந்த குரூப்போட லிங்க் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுங்க, உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி விட்றோங்க. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா வார வாரம் திருப்பூர் சந்தை திங்கக்கிழமை நடக்குதுங்க. காலைல 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நடக்குங்க. அந்த காலைல 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நம்ம லைவ் போஸ்ட் போடுவோங்க. இது எருமைகளாகட்டும்ங்க, காளைகளாகட்டும்ங்க, நாட்டு மாடுகள் எல்லாமே வந்து போடுவோம். அதை வந்து ஏதாவது மாடுகள் பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் மட்டும் போடுவோம். வளர்ப்புக்கு வாங்கினது போட மாட்டோம். இறைச்சிக்கு செல்லக்கூடியது போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அதில் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் உடனுக்குடன் வாங்கி ஜாயிண்ட் ஆர்டர் பண்ணி வந்து உங்களுக்கு அனுப்பிச்சும் கொடுத்துட்றோமுங்க. இந்த முழுக்க முழுக்க காங்கேய மாடுகள் காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறக்காக மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. அது தவிர ப்ரீடிங் குரூப் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேயம் மாடு வளர்ப்பாளர் அனைவரும், காங்கேயம் மாடும் சரி காங்கேயம் காளைகளும் சரி, வளர்ப்பாளர் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு ப்ரீடிங் செட்டப் கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக வந்து அந்த ப்ரீடிங் குரூப் வச்சுருக்கிறவங்க. ப்ரீடிங் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்கள் கிட்ட காங்கேயம் மாடுகளோ காங்கேயம் காளைகளோ இனச்சேர்க்கைக்காக வச்சுருந்தீங்களாலும் சரிங்க, நீங்கள் மாடுகள் வச்சுருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இதெல்லாம் இந்த மாடு எங்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத இந்தந்த ஊர் அப்படிங்கிற தெளிவாக சொன்னீங்க அப்படின்னா நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சுடுவோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. இது எதுக்காகனு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேயம் மாடு வளர்ப்பாளர் எல்லாம் ஒன்று சேர்த்தணும் அப்படின்னா தான் வந்து நாளைக்கு காங்கேயம் ப்ரீடு வந்து இதே மாதிரி குவாலிட்டியாக டெவலப் பண்ணணும் அப்படின்னா அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நல்ல காளைகளுக்கு சேர்த்து நல்ல மாடுகளுக்கு வந்து கன்றுகள் எடுக்கணும் அப்படிங்கிறக்காக மட்டும்தான் அதை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. அந்த நல்ல கன்றுகள் பிறக்குது அப்படின்னா அதை பிறக்கக்கூடிய கன்றுகளையும் வந்து அதே குரூப்பில் வந்து நம்ம போட்டு விற்பனை செஞ்சுக்கலாமுங்க. அதனால் வந்து எல்லா வகையிலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு லாங் டைம் ப்ராசஸ் தானுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாம் ஆதரவு கொடுங்க. காங்கேயம் மாடுகள் வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து காங்கேயம் மாடுகளை வந்து டெவலப் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாருமே வந்து ஏற்படுத்திக்கலாமுங்க. ஏன்னா ஒருத்தருக்கு ஒவ்வொன்று தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொருத்தருக்கு ஒன்று தெரியாமல் இருக்குங்க. அது குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணி கூட இந்தந்த மாடுகள் இப்படி இருக்கும், சினை பிடிக்கிற தன்மை இது மாதிரி வந்து எல்லாமே வந்து குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணி சொல்லக்கூடிய கருத்துக்கள் நீங்கள் எல்லாமே கேட்டு நீங்கள் வந்து காங்கேயம் மாடுகளை வந்து வளர்த்திக்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை பார்த்திங்கன்னா ரம்ஜான் அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா பெருசாக வந்து மாடுகள் கன்றுகள் வரலைங்க. ஒரு சில மாடுகள் கன்றுகள் தான் வந்து இந்த வந்த மாடல் இந்த மாடு தான் இந்த வாரம் வந்த மாடல் நல்லா டாப் மாடாக தெரிஞ்சுதுங்க. நடக்கூடிய நடை கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சு அப்படிங்கிற வந்து நம்ம வந்து வாங்காமல் தவிர்த்துட்டோம். ஆனால் மாடு நல்ல மாடுங்க, நல்லா நம்பர் 1 மாடு, நல்லா கொம்பு தலையாகட்டும் உடம்பாகட்டும் எல்லா வகையிலும் பார்த்திங்கன்னா டாப் மாடாக இருந்ததுங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஒரு 40 ரூபாய் அனுசரித்து விற்றுருக்க மாட்டிருக்குதுங்க. செனை மற்றும் மேலும் விவரம் எதுவும் தெரியலிங்க. லைவ் போஸ்ட்லேயும் போட்டுன்னு அந்த நடக்கிற வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசம் நடந்தது அப்படிங்கனால வந்து நம்ம வந்து கேட்ட நண்பர்கள்ட்ட வந்து நம்ம விளக்கம் கொடுத்துட்டோமுங்க. மாட்டில் தெளிவான மாடு. இந்த மாதிரி மாடெலாம் பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வீடியோவில் தான் பார்த்துக்கணும், அது மாதிரியான மாடுகளாக இருந்ததுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு டைப்பான மாடு, கொஞ்சம் மின்கும் மாடு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திருச்செங்கோடு சைடுன்னு சொல்லுவாங்க. அந்த முதல்ல அந்த காலத்தில் ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு மாதிரி மாடுகளுடைய வளர்ச்சி இருக்குங்க. அது மாதிரி வந்து திருச்செங்கோடு சைடு இது மாதிரியான மாடுகள், மோர்பாளையம் அது மாதிரி சைடு மாடுகள் இருக்கும். காங்கேய மாடுகளாகவும் இருக்கும். காங்கேய மாடுகளுக்கு ஒரே மாதிரியாகவும் இருக்கும். அதாவது வந்து காங்கேயம் இனம் அப்படிங்கிறது எல்லா இனத்துக்கும் தாய் இனம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஓரியன்டாக நிறைய இருக்குங்க. இதை பார்த்தா ஜோடி எருது வந்து விற்பனைக்கு வந்ததுங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு, என்ன விலை சொன்னாங்க அப்படிங்கிற விவரம் எதுவும் நம்மளுக்கு தெரியலிங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இல்லாட்டி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் வாரந்தோறும் நம்ம போடக்கூடிய விற்பனை பதிவு ஆகட்டும்ங்க, திருப்பூர் சந்தை நிலவரம் ஆகட்டும் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. அது தவிர காங்கேயம் மாடுகள், காங்கேயம் காளை கன்றுகள், கிடாரிகள் எது வேணும்னாலும் ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விவசாயிட்டே இருந்தாலும் நேரடி விற்பனை செஞ்சு கொடுத்துட்றோங்க. தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.